நமது தருமபுரியின் சிறப்புகள் என்ன என்று எனக்கு தெரிந்த ஒரு சில விஷயங்களை தங்களோட பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். இயற்கையும் அழகும் எழிலும் கொஞ்சம் நமது தருமபுரி நகரத்தின் மிக முக்கியமான சுற்றுலா தலமாக இருக்கக்கூடியது காவிரி ஆறு. கர்நாடக மாநிலத்தில் குடகுமலையில் பிறந்திருந்தாலும் தருமபுரியில் இருப்பிடமாக கொண்டு தருமபுரியில் வாசம் செய்யும் காவிரி தாயை அனைவரும் வணங்கச் செல்வார்கள். அந்த புனித நீரில் நீராடச் செல்வார்கள். மிகச்சிறந்த ஒரு சுற்றுலா தலமாக என்று இன்று சொல்லப்படுகிறது. அதோடு அரூர் பகுதியில் இருக்கக்கூடிய தீர்த்தமலையும் அதே போன்றுதான். ராமரின் வரலாற்றை சொல்லக்கூடிய ஒரு மலையாகவும் மூலிகைகள் நிறைந்த தீர்த்த மலையாகவும் அது இன்றும் சிறப்பு பெற்று வருகிறது. அது மட்டுமல்லாமல் பாலகோடு தாலுகாவில் இருக்கக்கூடிய பஞ்சப்பள்ளி அணை, தொப்பூரில் இருக்கக்கூடிய தொப்பையாறு அணை, நல்லமலை பகுதியில் இருக்கக்கூடிய நாகாவதி அணை, இத்தனை அணைகளும் நமது தருமபுரி மாவட்டத்துக்கு நீர் வளங்களை அள்ளி தருகிறது என்றால் அது மிகையல்ல. அதோடு தருமபுரி மாவட்டம் வறண்டு போன வறட்சியான மாவட்டம் என்றும் கல்வியில் பின்தங்கிய மாவட்டம் என்று அநேகர் கூறியிருப்பதை நான் கேட்டிருக்கிறேன். அவர்கள் வாயடித்து போகும் வகையில் இன்று கல்வி நிலைகளில் பெரும் மாற்றத்தையும் சவால்களையும் சரித்திரத்தையும் படைத்திருக்கிறது. ஔவையார் என்னும் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியும், அதியனின் பெயர் தாங்கிய அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியும், அதோடு அறிஞர் அண்ணாவின் பெயர் தாங்கிய அரசு மேல்நிலைப் பள்ளியும், கிருஷ்ணனின் பெயர் தாங்கிய கிருஷ்ணாபுரம் என்னும் ஊரில் பெரும் சாதனைகளை புரிந்து கொண்டிருக்கும் நமது அரசு மேல்நிலைப் பள்ளியும் பெருமைக்குரியதாக நான் கருதுகிறேன். அதோடு இன்னும் பல கல்விச்சாலைகள், தனியார் பள்ளிகளும் பல கல்வி நிறுவனங்களும் அதனை பறைசாற்றுகின்றன. தருமபுரி அரசு கலைக்கல்லூரியில் பயின்ற அநேகரை அரசு பணியில் என்னும் அரியணையில் அமர்த்தி அழகு பார்த்த பழமையான அரசு கல்லூரி அது நமது நமது மாவட்டத்தின் மிகச்சிறந்த பெருமை. அதோடு பல உயிர்களை காப்பாற்றும் மகத்தான பணியை செய்ய இருக்கும் மருத்துவர்களை உருவாக்கும் அரசு மருத்துவக் கல்லூரி, வாய்மையை வெல்லும் என்று வாய்மையை பற்றி சொல்லிக் கொடுக்கும் அரசு சட்டக்கல்லூரி, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் என்று வாக்கினை நினைவூட்டும் வகையிலும் அதை செயல்படுத்தும் வகையிலும் தொழில்நுட்ப கல்லூரிகள் என கல்வியில் மிளிரும் நகரமாக இன்று நமது தருமபுரி வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அழகும் எழிலும் அடர்ந்த காடுகளும் நீர்வீழ்ச்சிகளும் அருவிகளும் தன்னிடம் இல்லை என்று வருபவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் இருப்பதை இன்முகத்துடன் அள்ளித் தருபவன் அதியனின் பிறப்பிடமாகவும் சிறந்து விளங்கும் நமது தருமபுரியின் பெருமையை எப்போதும் பேணி காப்போம். அது மட்டுமல்லாமல் நமது தருமபுரி மாவட்டத்தின் மிக சிறப்பாக செயல்படக்கூடிய, அதாவது வேளாண்மை தோட்டக்கலை பயிர்களும் அந்த விவசாயத்துறையும் அதோடு முக்கனிகளை விளைவித்து தரக்கூடிய அந்த விவசாயம் செய்யக்கூடிய பூமியாகவும் நமது தருமபுரி மாவட்டம் திகழ்ந்து வருகிறது. தருமபுரியின் பெருமையையும் பண்பாட்டையும் மனதில் இருத்தி அதை என் வாண்ட பூமியில் நாம் பிறந்தோம் என்ற பெருமிதத்துடனும் கர்வத்துடனும் வாழ்வோம். வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.